மகாராஜா, இப்படி எல்லாம் பேசுறதுக்காக நீங்க என்ன மன்னிக்கணும். நான் விஜயநகரத்தோட அரசவைய பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இங்க கலையையும் கலைஞர்களையும் ராஜமரியாதையோட நடத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க வந்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் கேள்விப்பட்ட எதுவுமே உண்மை இல்ல. உங்க அரசவையில இருக்கிற எல்லார விட ரொம்ப முக்கியமான ஒரு நபரே என்ன சந்தேகப்படுறாரு, என்ன அவமதிக்கிறாரு, என் கலையை அவமதிக்கிறாரு. ஏன் மகாராஜா, ஏன்? பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க என்னோட கலையை ஏதோ தந்திரம்னு தானே சொன்னீங்க. நான் கேட்டதுல தப்பு இல்லையே. நீங்க என்னோட கலையை ஏதோ தந்திரம்னு தானே நினைச்சிருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு என்னோட இந்த தெய்வீகமான கலை மேல சந்தேகம் வருதுன்னா, நான் என்னோட இந்த திறமைய கஷ்டப்பட்டு வளர்த்துக்கலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்னோட கலைய கலையனே சொல்ல முடியாது இல்லையா? நான் சொன்னது பொய், தந்திரம், ஏமாத்து வேலை, நான் போட்டது ஒரு வேஷம், அப்படித்தானே? இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஏன் இந்த அரசவைக்கு முன்னாடி நிரூபிக்க கூடாது? நீங்க எதனால ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க?
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, 100% உண்மை. இதை உங்களால நிரூபிக்க முடியுமா?
நான்
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தான். நீங்க தானே பண்டித ராமகிருஷ்ண. அரசவையில வேற யாரும் பண்டித ராமகிருஷ்ணன் இல்லையே. சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, உங்களால நிரூபிக்க முடியுமா? நீங்க சித்து சேன் மேல போட்டிருக்கிற இந்த பழி உண்மைதான்னு நிரூபிக்க முடியுமா? அவர் பண்ணது கலை இல்ல தந்திரம் தான்னு நிரூபிச்சு காட்ட முடியுமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, 2 நாள். நீங்க சொன்ன இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு 2 நாள் தான் அவகாசம். நான் தர்பார்ல பிரதர்சிச்ச என்னோட இந்த கலை தந்திரம் மட்டும்தான், அதுக்கு பின்னாடி என்னோட திறமை இல்லைங்கிற விஷயத்தை நிரூபிச்சு காமிங்க. ஒருவேளை நான் உங்க எல்லாரையும் ஏமாத்துறேங்கிறத நிரூபிக்க முடியலனா, என் மேல போட்டிருக்க இந்த பொய்யான வழக்குக்கான தண்டனையா நீங்க 6 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு நீங்க என்னோட சேவகனா வேலை செய்யணும், தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
ரொம்ப பிரமாதம்.
இங்க பாருங்க சித்தசேன் அவர்களே,
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
சித்தசேன் அவர்களே, இவ்வளவு ஒரு அருமையான கலைஞரா இருக்கீங்க. உங்களுக்கு இவ்வளவு சுயநலம் மற்றும் இவ்வளவு தலைகணமா? அது சரியில்லையே. பண்டிதர் ராமகிருஷ்ணர் சார்பாக நான் உங்க சவாலை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
மகாராஜா,
இன்னையிலிருந்து 2 நாள் கழிச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா இங்க இதே தர்பார்ல உங்க எல்லாருக்கும் முன்னாடி உங்கள மாதிரியே அவருடைய கைகள் கொஞ்சமும் படாம மிருதங்கத்தை வாசிச்சு காட்டுவார. மகாமந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
விஜய் நகரத்தோட மிக சிறந்த இசைக்கலைஞருடைய அறிவிப்ப நாம 2 நாள் கழிச்சு அறிவிச்சுக்கலாம்.
உத்தரவு மகாராஜா.
இந்த சபை இப்போ இதோட கலையுது.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
அம்மா தாயே, என்னை எப்படியாவது காப்பாத்துமா. நாளைக்கு அந்த சித்தசேன் கிட்ட நான் எப்படியாவது ஜெயிக்கணும். ஆனா என்ன பண்றதுனே எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஐயோ, கையே போடாம எப்படி மிருதங்கம் வாசிக்க முடியும்? ஒருவேளை தாடிக்காரன் உண்மையதான் சொன்னானா? ஒருவேளை ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத பேய் தான் அந்த மிருதங்கத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கோம். அறிவு இருக்காடா உனக்கு? அது எப்படிடா சாத்தியமாகும்?
இங்க பாருங்க மகாராஜா.
நில்லுங்க குருஜி.
நிக்கணுமா? எதுக்காக நிக்கணும்?
உங்க எல்லா ஆபரணங்களையும் இங்க வச்சுட்டு போங்க.
ஆபரணங்களை இங்க வச்சுட்டு போகணுமா? எதுக்காக வச்சுட்டு போகணும்? இதை பாரு காவலாளி.
வணக்கம் குரு அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் குருஜி.
குருவே, ஆபரணங்கள்.
ஆபரணங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
தயவு செஞ்சு நீங்க போட்டிருக்கிற எல்லா ஆபரணங்களையும் இங்க வச்சிருங்க. மகாமந்திரியின் உத்தரவுப்படி இன்னைக்கு தர்பாருக்குள்ள எந்த விதமான உலோக பொருட்களும் அனுமதி இல்ல.
ஆனா ஏன்?
மகாராஜாவோட பாதுகாப்புக்காக. அவரோட உயிருக்கு ஏதோ ஆபத்துன்னு செய்தி வந்திருக்கு. அதனாலதான் மகாமந்திரியார் இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காரு.
அப்படியா? அதுதான் விஷயமா? மகாராஜாவோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதா? அப்படின்னா உடனடியா ஆபரணங்களை கழட்டி வச்சிடுறேன். சரி தனிமணி, நீங்களும் உங்க ஆபரணங்களை கழட்டி வைங்க. சௌதாமினி தேவி,
சொல்லுங்க குருஜி.
நீங்களும் ஆபரணங்களை கழட்டிடுங்க.
நீங்க சொல்றபடியே செய்யறேன் குருஜி.
சித்துசேன் அவர்களே, நீங்களும் ஆபரணங்களை கழட்டி வைங்க.
சரி குருவே.
இருங்க சித்துசேன் அவர்களே, நீங்க உங்க கையில போட்டிருக்கிற காப்பு அதையும் கழட்டி வச்சிருங்க.
சரிங்க, கண்டிப்பா.
வாங்க. ஒரு நிமிஷம், நான் இதை மறந்துட்டேன்.
சரி.
இந்த ஆபரணங்களை எல்லாம் கழட்டி வச்சதுனால எதையோ இழந்த மாதிரி இருக்கு.
மகாராஜாவும் மகாராணிகளும் ஆபரணங்களை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
குருவே, போங்க போங்க, மகாராஜாவை அவரோட ஆபரணங்களை கழட்ட சொல்லுங்க.
மகாராஜாவுக்கு சொல்லும் போது மகாராணிகளுக்கு சொல்லி அவங்க நகையும் கழட்ட சொல்லுங்க.
நான் இப்பவே சொல்றேன், இருங்க. டேய் முட்டாளுங்களா, என்ன பிரச்சனையில மாட்டி விட பாக்குறீங்களா?
வணக்கம் மகாராஜா. வணக்கம் மகாராணி. வணக்கம் குருஜி.
வணக்கம் மகாராஜா.
மகாமந்திரியாரே, என்னது இது? பண்டிதர் ராமகிருஷ்ணா வாசிக்கிறது சுதியெல்லாம் தப்பா இருக்கே.
அவரு பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்ப வேணும்னாலும் ஸ்ருதிக்குள்ள வந்துருவாரு.
புரியுது.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
வணக்கம் பெரிய ராணி. வணக்கம் சின்ன ராணி அவர்களே.
வணக்கம். வணக்கம்
மகாராஜா. நான் பெரிய வருத்தத்தோட ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஒத்துக்கிறேன். கைப்படாம மிருதங்கத்தை வாசிக்கிற இந்த சவால்ல நான் தோத்து போயிட்டேன்.
என்னது?
ஆனா இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல மகாராஜா. ஆமா, இன்னைக்கு நாள் சரியில்லைல்ல, அதுதான் காரணம். நான் உறுதியா சொல்லுவேன், இன்னைக்கு திரு சித்தசேனா அவர்களாலையும் கையை உபயோகப்படுத்தாம மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது அரசே.
போதும் போதும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ கேவலமா தோத்து போனதுனால சித்தசேன் மேல குறை சொல்ல தேவையில்லை. சித்தசேன் அவர்களே,
சொல்லுங்க சொல்லுங்க குருவே.
நீங்க உங்க மிருதங்கத்துல கை வைக்காம உங்களோட கலைத்திறமைய வாசிச்சு காட்டுங்க.
இவரு எவ்வளவு பெரிய இசைக்கலைஞர், கைப்படாமலே மிருதங்கத்தை வாசிக்கிறவரு பாரு.
அது
நான் சத்தியமா தான் சொல்றேன் குருவே, இன்னைக்கு திரு சித்தசேன் அவர்களாலையும் கூட அவர் கைப்படாம மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது. ஆமா மகாராஜா.
என்னது?
சித்தசேன் அவர்களே, வாசிங்கன்னு சொல்றேன்ல, வாசிங்க.
சரிங்க குருவே. அது
மிருதங்கத்துல கை வைக்காமலேயே வாசிச்சு காட்டுங்க.
ஏன், என்னவாயிற்று?
மகாராஜா, மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சரியா தான் சொன்னாரு. இது வந்து இன்னைக்கு அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு என்னோட கலையை காட்டுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம் மகாராஜா, அது முடியாது.
கொத்துவால், இங்க பாருங்க.
மணியக்க பாரு, ராமனுக்கு பேய் பிடிச்சிருச்சு போல. கையால மேளத்தை தொடாமலே மேளத்தை வாசிக்கிட்டு இருக்கான்.
மந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா இன்னைக்கு செய்ய முடியாத விஷயத்தை செஞ்சுட்டாரு.
அதனாலதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்மளோட அரசவையில அஷ்டகவியில ஒருத்தரா இருக்காரு.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன இது? நீதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மிருதங்கத்துல கை வைக்காம வாசிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. இப்ப நல்லா வாசிக்கிறியே.
ம்.
சரி சித்தசேன் அவர்களே, இப்போ நீங்க மிருதங்கத்துல கை வைக்காமலேயே வாசிச்சு காட்டுங்க.
நான் தான் சொல்றேனே குருதேவா, இன்னைக்கு சித்தசேன் அவர்களால இந்த மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது.
ஏன் வாசிக்க முடியாது? கண்டிப்பா வாசிப்பாரு. மத்த நாள்ல எல்லாம் நல்லா வாசிச்சார்ல. ஏன் சித்தசேன் அவர்களே, உங்களால வாசிக்க முடியும்ல? சித்தசேன் அவர்களே, சித்தசேன் அவர்களே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப நீங்க எனக்கும் குருஜிக்கும் மற்றும் இங்கு சபையில இருக்கிற எல்லாருக்கும் நீங்க எப்படி வாசிச்சீங்கன்னு விளக்குங்க. சொல்லுங்க. இந்த மாதிரி வாசிக்கிறதுக்கான ரகசியம் என்ன? எப்படி இது சாத்தியமாச்சு?
இதோ இப்ப சொல்றேன் மகாராஜா.
இது என்ன மந்திரியாரு?
எனக்கு எப்படி தெரியும்? ஆனா அதுல ஏதோ இருக்கு.
மகாராஜா, பிராமக்கம் சும்பகம் சைவ் கர்ஷக் திராவகம் ததா ஏவம் சதுர்வேதம் காந்தம் ரோமகாந்தம் ச பஞ்சமம் ஏகவித்ரி சதுஹு பஞ்ச சர்வோத்தோ முகுமேவ்த பீத்தம் கிருஷ்ணம் ததா ரக்தம் த்ரீவர்ணம் ஸ்யாத் பிருதக் பிருதக். இதுக்கு அர்த்தம், ஒரு காந்தத்துல 5 வகை இருக்கு. அதோட பேர் தான் பிராமகம், சும்பகம், கர்ஷகம், திராவகம், அப்புறம் ரோமகாந்தம். இதெல்லாம் ஒரு முகத்திலையும் 2 முகத்திலையும் 3 முகத்திலையும் 4 முகத்திலையும் 5 முகத்திலையும் இப்படி பல வடிவங்கள்ல இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு காந்தத்துக்கும் 3 நிறங்கள் இருக்கு. அந்த நிறங்கள் மஞ்சள் நிறம், கருப்பு நிறம், ரத்த சிவப்பு நிறம்னு 3 நிறங்கள் இருக்கு. மகாராஜா, என் கையில இருக்கிறதுக்கு பேரு அயஸ்காந்தம். இத எல்லாருக்கும் புரியுற மொழியில வெறும் காந்தம்னு சொல்லலாம். இது இந்த இரும்பு பொருள்ல ஒட்டிக்குது பாருங்க, ஏன்னா இது காந்தத்தை ஈர்க்கும். இந்த யுக்திய ஒரு வித்தையா பயன்படுத்தி தான் இவர் மிருதங்கத்துல கை வைக்காமலேயே அதை வாசிச்சு காட்டினாரு. வாத்தியத்துக்குள்ள ஒரு காந்தமும் அவர் 2 கைகள்லயும் 2 காந்தத்தையும் ஒட்டிக்கிட்டு மிருதங்கத்துக்குள்ள இருக்கிற அந்த காந்தம் கைகள்ல இருக்கிற இந்த அணிகலன்களால ஈர்க்கப்பட்டு மிருதங்கத்துல மோதுது. அவருடைய கை அசைவுக்கு ஏத்த மாதிரி அதுல பட்டு அது இசையா மாறுது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு அவர்கிட்ட பாதுகாப்பு காரணம்னு சொல்லி அவர் கையில இருந்து அதை எடுக்க சொல்லிட்டேன். அதனாலதான் மிருதங்கத்துல கை வைக்காம வாசிக்க முடியல. மகாராஜா, நாம கேட்ட அந்த சத்தம் மிருதங்கத்துக்கு வெளியில இருந்து வரல. அதுக்குள்ள இருக்கிற அந்த காந்தத்தால அதை ஏற்படுத்தக்கூடிய அதிர்வுகளால நமக்கு அந்த சத்தம் கேக்குது.
இன்னொரு விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். இவர் பயன்படுத்துற இந்த குறிப்பிட்ட மிருதங்கத்துக்கு உள்ள காந்தத்தை பிடிச்சுக்கிற மாதிரி கண்டிப்பா அதுக்குள்ள ஒரு இரும்பு பொருள் இருந்தே ஆகணும். அதனாலதான் அந்த மிருதங்கத்தை நாம மேலையும் கீழையும் ஆட்டி பார்த்தப்ப காந்தத்தோட சத்தம் நமக்கு கேட்கல.
ஓ, அதான் விஷயமா?
இது நம்ம மரமண்டைக்கு புரியலையே தனி.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
ஐயோ சித்துசேன், நான் உன்கிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனா நான் எதிர்பார்த்ததுக்கும் உனக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லை.
சௌதாமினி, நான் உனக்கும் துரோகம் பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிடு.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, மிக அற்புதம்.
மகாராஜா, இந்த சித்துசேன் மிருதங்கத்தோட ரகசியம் தெரிஞ்சிடுச்சு. இந்த சித்துசேனால ஏமாந்தது நான், இந்த சபையில இருக்கிறவங்க, விஜயநகரம் முழுக்க, அப்புறம் நீங்க மரியாதைக்குரிய மகாராணிகள் எல்லாரையும் ஏமாத்தி இருக்கான். இந்த சித்தசேன் ஒரு குற்றவாளி. மகாராஜா, இவன் பண்ண குற்றத்துக்காக இந்த சித்தசேனை கடுமையா தண்டிக்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.